நடிகை சமந்தா இரண்டாவது திருமணம் குறித்து கேட்ட கேள்விக்கு வித்தியாசமான பதிலை அளித்துள்ளது வைரலாகி வருகின்றது. தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தா தற்பொழுது தொடர்ந்து மருத்துவ பரிசோதனையில் இருந்து வருகின்றார். சென்னையில் பிறந்து ஸ்டெல்லா மெரிஸ் கல்லூரியில் படிப்பை முடித்த அவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பானா காத்தாடி திரைப்படத்தில் நடித்திருந்தார். தொடர்ந்து முன்னணி நடிகர்களுடன் பல படங்களில் நடித்த இவர் தெலுங்கு திரையுலகிலும் முன்னணி நடிகையானார். தெலுங்கு பட நடிகரான நாக சைத்தன்யா என்பவரை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கும் சமந்தா அவ்வப்பொழுது நடிப்பிலும் கவனம் செலுத்தி வருகிறார். தற்பொழுது சினிமாவிலிருந்து சிறிது ஓய்வு எடுத்து வரும் சமந்தா குஷி படத்தில் நடித்த பொழுது விஜய் தேவரகொண்டாவை காதலிப்பதாக கிசுகிசுக்கள் கிளம்பின. இந்த பேச்சுக்கு இருவரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லாமல் இருக்கும் நிலையில் இருவரும் அமைதி காத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து சமந்தாவிடம் ரசிகர் ஒருவர் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சமந்தா, அது தவறான முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி முதல் திருமணம் செய்தவர்களின் விவாகரத்து சதவீதம் ஐம்பது சதவீதம் என்றும், இரண்டாவது திருமணம் செய்தவர்களின் விவாகரத்து அறுபத்தேழு சதவீதம் என்றும், மூன்றாவது திருமணம் செய்து கொண்டவர்களின் விவாகரத்து எழுபத்தி மூன்று சதவீதம் என்றும் குறிப்பிட்டு தனது இரண்டாவது திருமணம் குறித்து நச்சென்று பதிலளித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.